நன்முறையில் தேர்வெழுதிய தமிழ் வழி தேர்வர்களுக்கு மதிப்பெண்ணை வழங்கிவிடு வழங்கிவிடு. ஆங்கிலத்தில் எழுதியவர்களுக்கு தந்தது போல் எங்களுக்கும் மதிப்பீட்டை வழங்கிடு. எங்கள் வாழ்வில் அடிக்காதே அடிக்காதே. நேர்மையான முறையில் தேர்வை நடத்திடு நடத்திடு. டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எங்களுடைய கோரிக்கைகளை நியாயமான முறையில் போராடும் எங்களுக்கு நியாயத்தை வழங்கிடு. டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி கடந்த கால முறைகேடுகள் அனைத்தையும் களைந்திடு. எத்தனையோ முறைகேடுகள் நடந்திட்டது, அதனையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர். அதனையும் நியாயமான முறையில் தீர்வை அளி.
தமிழ்நாட்டிலே போட்டித் தேர்வுகளிலே அரசினுடைய டிஎன்பிஎஸ்சியிலே குரூப் ஒன் போன்ற தேர்வுகளிலே சமூக நீதி இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை தொடர்கிறது. ஓபிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பிற மாநிலங்களிலே நாற்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி ஒன்பது வயது வரை தேர்வு எழுதக்கூடிய வாய்ப்பினை பாஜக காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் தந்திருக்கின்றன. துரதிருஷ்டவசமாக தமிழகத்திலே வெறும் முப்பத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்பது வயது வரைதான் இந்த தேர்வுகளை எழுத முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆட்சியிலே நாற்பது வயது வரை எழுதலாம் என்று இருந்தது. பிறகு அது முப்பத்தைந்தாகி முப்பத்தி ஏழாகி இப்பொழுது முப்பத்தி ஒன்பதாக இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களிலே இந்த வயது வரம்பு நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஒரு வயது வரை இருக்கிறது. ஆக சமூக நீதி பேசும் மாநிலமான இந்த மாநிலத்தில் அத்தகைய போட்டி தேர்வர்களுக்கு குறைந்தபட்சம் நாற்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்பது வயது வரையாவது அந்த தேர்வு எழுதும் வாய்ப்பை வழங்க வேண்டும். தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வேண்டுகோளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய போட்டித் தேர்வு மாணவர்கள் பல்லாயிரம் மாணவர்கள் சார்பாக இங்கே கூற விரும்புகின்றேன். அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலே இந்த இளைஞர்கள் தான் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருப்பார்கள். ஆக மகளிருக்கு, தாழ்த்தப்பட்டவருக்கு, ஏனைய பிற பிரிவினருக்கு, சிறுபான்மையினருக்கு எந்த அளவு இந்த ஆட்சி பல்வேறு வகையிலும் நலன் பயத்திருக்கிறதோ அதே போன்று இந்த பல்லாயிர இளைஞர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் தேர்வு எழுத வேண்டும். இந்த போட்டித் தேர்வர்களிலே யாரும் நீண்ட காலம் படித்த குடும்பத்தில் இருந்து வரவில்லை. சமீபமாக ஓரிரு தலைமுறையிலே படித்த மக்கள் தான் வருகிறார்கள். ஆகவே இந்த போட்டித் தேர்வு என்பது சற்று கடினமான விஷயமாக இருப்பதால் இந்த வயது வரம்பை உயர்த்த வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் தமிழ் வழியிலே படித்தவர்கள் ஒருவர் கூட போட்டித் தேர்விலே கடந்த தேர்வுடைய முடிவிலே இல்லை என்பதுதான் உண்மை. ஆக தமிழ் படிக்கும், தமிழிலே எழுதும் மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தையாவது ஒதுக்கி இருக்க வேண்டும். முந்தைய அரசு பதினைந்து விழுக்காடு தமிழர்கள் அல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தது. அதனால் அந்த ஆட்சி பறிபோனது என்பதை நாம் பார்த்தோம். ஆக தமிழ்நாட்டிலே தமிழ் வழி கல்வியிலே படிக்கக்கூடிய போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும். ஏனென்றால் தமிழ் மொழி விஷயத்திலே இந்த ஆட்சி மிகவும் கவனமாக இருக்கிறது. இதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று உங்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டிலே பிளஸ் டூ தேர்விலே அதிக மதிப்பெடுத்து அதிக மதிப்பெண் எடுத்து தமிழ்நாட்டிலே முதல் மதிப்பெண் எடுத்த ஒரு மாணவி கடையநல்லூரிலே அரசு உதவி பெறும் கல்லூரியிலே படித்த அந்த மாணவிக்கு நீட்டு விலக்கு கிடைக்கவில்லை. ஆக முந்தைய அரசு ஏழரை விழுக்காடு நீட்டு விலக்கு தந்திருக்கிறது. இந்த அரசு வந்து நாலு ஆண்டுகளாக அந்த மீதி உள்ள ரெண்டரை விழுக்காடு அந்த விலக்கை தந்திருந்தால் சுமார் ஐநூறு மாணவர்கள் கிராமப்புற அரசு பள்ளி அல்லது அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் பயனடைந்திருப்பார்கள்.
முன்னாள் முதல்வர் கலைஞர் இருக்கும் பொழுது கிராமப்புற மாணவர்களுக்கு பத்து விழுக்காடு வரை அன்றைய பொறியியல் மருத்துவ தேர்வுகளிலே விலக்கு தந்திருந்தார்கள். அதை பின்பற்றி இந்த அரசும் இந்த ஏழரை விழுக்காடு என்று அதிமுக தந்த அந்த விலக்கை பத்து விழுக்காடாக மாற்றி பயனுள்ள வகையிலே கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் பயன்பெறுவதற்கு இந்த அரசு முயற்சி எடுத்தால் நிச்சயமாக கிராமப்புற அரசு பள்ளி, அதே போன்று வேலை வாய்ப்பிலே பிற்படுத்தப்பட்ட தலித் மக்கள் பயனடைவார்கள் என்பதை இந்த நேரத்திலே அரசுக்கு, அரசினுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். இல்லை, இந்த திராவிட மாடல் அரசு வந்ததிலிருந்து நீங்கள் சொல்வதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு, அதே போன்று ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு அரசாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் அதிகாரிகள் இது போன்ற சில கோரிக்கைகளை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு வரவில்லை. இந்த நீட்ல ரெண்டரை பர்சன்ட் நாலு வருஷமா கொடுத்துருக்கணும், இந்த அரசு கொடுக்கவில்லை. அதிகாரிகள் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லவில்லை. இந்த டிஎன்பிஎஸ்சியில குரூப் ஒன் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வயது வரம்பு முப்பத்தி ஏழு தான் இருக்கிறது. ரெண்டு வந்து அந்த கொரோனா காலத்திலே கூட்டப்பட்டது. இப்படி இருக்கிறது என்று முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தால் நிச்சயமாக முதல்வர் இதை கவனத்தில் எடுத்திருப்பார். ஏனென்றால் சமூக நீதி பேசிய முத்துவேல் கருணாநிதி அவருடைய புதல்வர் தான் இன்றைய முதல்வர். ஆக அவருடைய கவனத்திற்கு செல்லவில்லை. நாங்கள் அமைச்சர்களை சந்தித்தோம், அதிகாரிகளை சந்தித்தோம் இந்த காரணத்திற்காக. இதற்கு மட்டுமல்ல, பல்வேறு காரணத்திற்கு நாங்கள் சந்தித்திருந்தாலும் கூட அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லாது மிகவும் வேதனைக்குரியது. இந்த அரசு தொடர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்த சமூக நீதி அரசு தொடர வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற சாதாரணமாக சட்டமன்றத்திலேயே தீர்மானம் இயற்றக்கூடிய இந்த விஷயத்திலே அவர்கள் கவனக்குறைவாக இருப்பார்கள் என்று சொன்னால் எதிர்கால தேர்தலிலே பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும், ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த நேரத்திலே இந்த அரசு தொடர வேண்டும். இந்த அரசு மகளிருக்கும் சிறுபான்மையினருக்கும் மாணவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் ஒரு நல்ல அரசாக இருக்கிறது. அதே நேரத்தில் இது போன்ற சிறு விஷயங்களிலே கவனக்குறைவாக இருந்தால் இந்த அரசனுடைய எதிர்காலத்திற்கு கேள்விக்குறியாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
போட்டித் தேர்வு சங்கத்தினுடைய சார்பாக இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய உண்ணாவிரத போராட்டம் அறவழியில் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டினுடைய பல பகுதியிலிருந்து, பல மாவட்டத்திலிருந்து, கிட்டத்தட்ட கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் மிகவும் கவலை வண்ணமாக வந்திருக்கார்கள். அவர்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்னன்றதை நண்பர் நடராஜ் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு கோரிக்கை பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வந்துட்டு இருக்கோம். இது அரசனுடைய கவனத்துல போய் சேரல. அனைத்து விதமான அமைச்சர்களை அதிகாரிகளை சந்திச்சாச்சு. ஆனா இது வந்து முதலமைச்சரோட காதுகளை போய் சேரல. என்ன விஷயம் சொன்னாக்கா, இன்னைக்கு நம்ம வந்துட்டு திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட சீர்திருத்தம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதனுடைய முக்கிய சாராம்சம் வந்துட்டு சமூக நீதியை வந்து பாதுகாக்க முடியல. சமூக நீதி ஒரு சில விஷயத்துல பாதுகாக்க முடியல. என்ன விஷயம் சொன்னாக்கா, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு மேலாக பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குரூப் ஒன் தேர்வு என்று சொல்லப்படக்கூடிய இந்த deputy collector, deputy superintendent police, அது மாதிரி நல்ல ப- பதவிகள் இருக்கக்கூடிய அந்த போட்டித் தேர்வுகளோட வயது உச்ச வரம்பு பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ளது. ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் ஐம்பத்தி ஒன்று வரை வரைக்கும் உள்ளது. மற்ற தெலுங்கானா போல மாநிலத்தில் நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் உள்ளது. இதை இதை வந்து நம்முடைய சமூக நீதி பாதுகாப்பு, அதாவது சமூக நீதி பாதுகாத்து சமூக நீதியை வந்து உலகுக்கே வந்து நம்ம எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாநிலம் வந்து இந்த விஷயத்துல வந்து பின்தங்கி இருக்கு. இதை பல முறை நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். அனைத்து விதமான அமைச்சர்களை சந்தித்தோம், ஐஏஎஸ் ஆஃபீஸர் சந்திச்சிட்டோம், டிஎன்பிஎஸ்சி சேர்மனையும் சந்திச்சிட்டோம். இதனுடைய விஷயம் வந்து சரியான முறையில முதலமைச்சரோட காதுல போல. ஏன்னு சொன்னாக்கா அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா இது கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சுறாங்க. நானும் நாங்களும் வந்து எங்களுடைய கூட்டமைப்பு சாராக கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக முதலமைச்சரை சந்திக்கிறதுக்காக வேண்டி பல முறையில வந்து கஷ்டப்பட்டுட்டோம். சந்திக்கவே முடியல, அவரை நெருங்கவே முடியல. முதலமைச்சர் வந்து பல விஷயங்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, நீங்க லேசான முறையில என்ன நெருங்கலாம் சொல்றாங்க, எங்களால நெருங்கவே முடியல. கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதுமாக அறுபது லட்சம் தேர்வர்கள் இருக்காங்க, அறுபது லட்சம் தேர்வர் இருக்காங்க. அனைத்து அனைவரும் பெரிய பணக்காரர்கள் இல்லை, எல்லாமே ஏழை விவசாயிகள், அவருடைய மகன்கள், கூலி வேலை செய்யக்கூடியவங்க, விடோக்கள், அதாவது விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றவர்கள், இத்தனை பேர் வந்து இந்த தேர்வை எழுதிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கனவா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இங்க நம்ம வஞ்சிக்கப்படுது. குரூப் ஒன் தேர்வுடைய வயது உச்ச வரம்பு முப்பத்தி ஏழும் பிளஸ் ரெண்டு வயது கொடுத்துருக்காங்க, அதாவது முப்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அந்த ஜியோல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாக்கா அடுத்த ஆண்டோட முப்பத்தி முப்பத்தி ஒன்பதுன்றது முப்பத்தி ஏழு ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால மிகவும் இது வந்துட்டு கவலை செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதனால இதை முதலமைச்சருடைய காதுகளில் போய் சேர்ந்து சொன்னாக்கா, ஐயா முதலமைச்சர் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை, உங்களுடைய பாதங்களை தொட்டு நாங்க கேட்கிறோம். எத்தனை தேர்வர்கள் அவங்களுடைய வாழ்க்கை இதுதான் நினைச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து எங்களை கூப்பிட்டு பேசுங்க, இல்லை நாங்களும் வர வந்து பேசுறோம், எங்களுடைய கோரிக்கைகளையும் கொஞ்சம் நிறைவேற்றுங்க. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு இருமுறை வந்து வயது உச்சவரம்பு உயர்த்தினீர்கள், ஐம்பத்தெட்டு வரைக்கும் இப்ப கொடுத்துருக்கீங்க, ஐம்பத்தெட்டு வரைக்கும் இப்ப வயது வரம்பு கொடுத்துருக்கீங்க. ஆனா எங்களுக்கு எந்த விதத்துல வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டு இருக்கோம். அதாவது தயவு செய்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கேட்கிறோம் நாங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து வேலை கேட்கல, எங்களுக்கு வந்து ஒரு போட்டித் தேர்வு எழுத ஒரு வாய்ப்பை தான் கேட்கிறோம். நாங்க வேலை கேட்கவே இல்லை, வாய்ப்பை கேட்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நிச்சயமா எங்களுக்கு வந்து திறமை இருந்தால் நிச்சயமாக அந்த பதவிக்கு போவோம். சமுதாய பணி செய்யறதுக்கு ஒரு நோக்கமாக நாங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கோம். சமுதாய பணி செய்யறோம்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். தயவு செய்து முதலமைச்சர் ஐயா அவர்களே உங்களை மன்றாடி கேட்கிறோம் நாங்க, தயவு செய்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் ஒன் தேர்வு வயது உச்ச வரம்பு நாற்பத்தி ஒன்பதாக ஆக்கி எங்களுக்கு தந்தருள்க. இந்த நடக்கக்கூடிய இந்த நடப்பாண்டிலேயே இந்த தேர்வுலேயே எங்களுக்கு அறிவிச்சு கொடுத்தீங்கன்னாக்கா மிக மிக நன்மையாக இருக்கும். அதனால மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக எங்கள் சார்பு வைக்கிறோம். மேலும் இன்னொரு கோரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது, இந்த பெண்களுக்கு இடஒதுக்கீடு சொல்லக்கூடிய அந்த இடஒதுக்கீடை வந்துட்டு சரியான முறையில் பயன்படுத்தலை. அதாவது ஆண்களுக்கு சமமாக கொடுக்குன்னு கேட்கிறோம். ஆண்களுக்கு சமமாக கொடுங்க, குறைந்தபட்சம் ஆண்களுக்கு சமமாக கொடுங்க, ஆண்களுக்கு பெண்களுக்கும் சமமான முறையில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்குன்னு கேட்கிறோம். அது கூட வந்துட்டு பயன்படுத்த கிடையாது. அதாவது நீங்க வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி சார்பாக வந்து நம்ம என்ன சொல்றோம், எத்தனை விஷயம் சொன்னாக்கா அவங்க என்ன சொல்றாங்க, லேசான முறையில தட்டி கழிச்சிடுறாங்க, லேசான முறையில தட்டி கழிச்சிடுறாங்க. இது வந்து கொள்கை முடிவுன்னு சொல்லிடுறாங்க. ஆனா அங்க போய் கேட்டாக்கா அமைச்சர் முதலமைச்சருடைய அந்த தனிப்பிரிவுல கேட்டாக்கா அவங்க என்ன சொல்றாங்க, டிஎன்பிஎஸ்சி வந்து அட்டானமஸ் பாடி, தனிப்பட்ட ஒரு செயலாக்கம், அதான் அவங்க தான் செய்யணும்னு சொல்றாங்க. இது ரெண்டு பேரும் எங்களை பால் ஆடிட்டு இருக்காங்க, கேம் ஆடிட்டு இருக்காங்க. நாங்க என்ன பண்றது தெரியாம வந்து விழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுடைய வயது கடந்து எங்களோட வாழ்க்கையை தொலைச்சு உட்காந்துட்டு இருக்கோம். முதலமைச்சர் ஐயா அவர்களை எங்களை ரொம்ப எங்க மேல வந்துட்டு பாசத்தை காட்டி நீங்க எவ்வளவு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க, மாணவர்களுக்கு எவ்வளவு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு எங்களுடைய கோரிக்கையாக இதை எடுத்துக்கங்க, ஏற்று எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதனால எங்களுக்கு அது எங்களுடைய சந்ததிகள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கும். என்னுடைய பேர் பாஷா, அனைத்து நிலை போட்டித்தள சங்கத்துடைய தலைவராக.